Sivaraj International School of Management Studies and Catering Technology, B S c Hotel Management and Catering Science, Diploma in Hotel Management and Tourism படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
மக்களவைத் தேர்தலில் பெரம்பலூர் மக்களவைத் தொகுதிக்கான தேர்தல் வாக்குறுதிகளை தேசிய ஜனநாயக கூட்டணியின் பெரம்பலூர் மக்களவைத் தொகுதி வேட்பாளரும் இந்திய ஜனநாயக கட்சி தலைவருமான பாரிவேந்தர் வெளியிட்டுள்ளார். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நடைபெறுகிறது. இதையொட்டி பல அரசியல் கட்சிகள் தொகுதி வாரியாக தேர்தல் வாக்குறுதிகளை வெளியிட்டுள்ளன. அந்த வகையில் பெரம்பலூர் தொகுதிக்கான தேர்தல் வாக்குறுதிகளை பாரிவேந்தர் வெளியிட்டுள்ளார். அதில் அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல் இடையே புதிய ரயில் பாதை அமைக்க வரும் நிதியாண்டில் நிதி ஒதுக்கப்பட்டு விரைவில் செயல்பாட்டுக்கு வரும். லால்குடி மற்றும் குளித்தலையில் தலா ஒரு கேந்திரியா வித்யாலயா பள்ளி அமைக்க முயற்சி மேற்கொள்ளப்படும். பச்சைமலையில் சைனி பள்ளி அமைக்க வலியுறுத்தப்படும். எஸ் ஆர் எம் அறக்கட்டளை மற்றும் பல்கலைக்கழகத்துடன் இணைந்து அடுத்த ஐந்து ஆண்டுகளில் பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் உள்ள ஏழை மாணவ மாணவியர் ஆயிரத்தி இருநூறு பேருக்கு இலவச உயர்கல்வி வழங்கப்படும். பெரம்பலூர் தொகுதிக்கு உட்பட்ட ஆயிரத்து ஐநூறு ஏழை குடும்பங்களுக்கு எஸ் ஆர் எம் மருத்துவ நிறுவனங்கள் மூலம் ஒரு குடும்பத்திற்கு தலா பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான இலவச உயர் சிகிச்சைக்கான மருத்துவ காப்பீடு வழங்கப்படும். ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வேலைவாய்ப்பு முகாம் நடத்தப்படும். திருச்சி நம்பர் ஒன் சுங்கசாவடியிலிருந்து முசிறி செல்லும் சாலையை நான்கு வழி சாலையாக தரம் உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும். பெரம்பலூர் மற்றும் முசிறியில் சின்ன வெங்காயம் மற்றும் வாழைப்பழங்களின் மதிப்பு கூட்டு தொழிற்சாலைகள் அமைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் முதலியவற்றை தேர்தல் வாக்குறுதிகளாக தேசிய ஜனநாயக கூட்டணியின் பெரம்பலூர் மக்களவை தொகுதி வேட்பாளர் பாரிவேந்தர் அறிவித்துள்ளார்.